தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் பொதுமக்களுக்கு குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருநெல்வேலி மாநகராட்சி தச்சை மண்டலத்திற்குட்பட்ட தச்சநல்லூர் வார்டு எண் 12 பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் வசதி செய்து தரக்கோரி உடையார்பட்டியில் உள்ள செல்வ பாலாஜி நகரில் 50 குடும்பங்கள் கடந்த 12 வருடங்களாக இங்கு வசித்து வருவதாகவும், பொதுமக்களுக்கு தேவையான குடிநீர் வசதி கிடைக்கவில்லை. அதனால் கடந்த காலங்களில் இங்குள்ள மக்கள் தாங்களாகவே சொந்த செலவில் குடிநீர் அமைத்து விடலாம் என்று நினைத்ததால் அதற்கும் அனுமதி தர மறுப்பதாகவும், இதனால் மாவட்ட நிர்வாகம் இந்த பகுதி மக்களுக்கு குடிநீர் வசதி செய்து தரக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாக அளித்தனர். இதேபோல் மானூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட துறையூர் கிராமத்தில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதில் கழிவுநீர் கால்வாய் முடிவடையும் இடத்தில் ஒரு தாழ்வான பகுதியாக இல்லாமல் மீண்டும் அந்த கழிவுநீர் சாலையிலேயே செல்வதாகவும், அதற்கு தகுந்த இடத்தை தேர்வு செய்து கழிவுநீரை கொண்டு செல்ல வேண்டுமென கோரிக்கையாக தமிழக வெற்றிக் கழக வடக்கு மாநகர துணை செயலாளர் அபுபக்கர் ஃபைஜி, தச்சை பகுதி முரளி கருப்பசாமி, நெல்லை தொகுதி முத்துராஜ், மானூர் வடக்கு ஒன்றிய சோபிராஜ், துறையூர் அலெக்ஸ் அந்தோணி ஆரோக்கியசாமி, மாரியப்பன் ஆரோக்கியராஜ் ஆகியோருடன் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர்.
வணக்கம். திருநெல்வேலி தமிழக வெற்றி கழகம் வடக்கு மாவட்டம் தளபதி விஜய் ஆணைக்கிணங்க மாநில பொதுச் செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் ஆணைக்கிணங்க தச்சை பகுதி செயலாளர் முரளி என்னோட பேர். என்ன பிரச்சனைக்காண்டி வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, தச்சை பகுதி சார்ந்த 12வது வார்டு, அதாவது ராம் தேட்டருக்கு எதிர்த்தாப்புல உடையார்பட்டிங்கிற ஏரியாவில் செல்வ பாலாஜி நகரில் கடந்த 10 வருஷ காலமாக தண்ணீர் இல்லை, குடி தண்ணீர் இல்லை. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க அப்படின்னா, அந்த ஏரியாவில் ஒரு 70 வீடு இருக்குது. 70 குடும்பங்களுக்கு மேலே வசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு 10 வருஷத்துக்கு மேலே அங்கே குடி தண்ணீர் இல்லை. அதுக்கு எல்லா வழி இருந்தும் அங்கே எந்த ஒரு இதுவும் யாரும் கவனிக்கலை. இது வரைக்கும் எந்த ஒரு இதுவும் எடுத்து பண்ணலை அவங்க. ஸோ அதுக்காக நாங்கள் இப்போ கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இது சீக்கிரம் எங்களுக்கு நிறைவேறலை அப்படின்னா நாங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் முன்னெடுக்க நாங்கள் தயாராக நிலையில் இருக்கிறோம். பெரிய அளவில் நாங்கள் பண்ணதுக்கு ரெடியாக இருக்கிறோம்.
தமிழக வெற்றி கழகம் மானூர் வடக்கு ஒன்றியம் துறையூர் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கழிவுநீர் கால்வாய் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி அமைச்சாங்க. அதை அமைச்சு இன்னும் வந்து முழுசாக கட்டி முடிக்கலை. அதோட கழிவுநீர் எங்கே போய் சேர்க்குறாங்கன்னா ஒரு பள்ளமான பகுதியிலேயே ஊருக்கு ஒதுக்குப்புறத்துலேயே போய் விடாமல் நேரடியாக மங்கம்மா சாலையில் போய் விடுறாங்க. இந்த மங்கம்மா சாலை வந்து பல கிலோமீட்டராக இருந்த இப்போ மங்கம்மா சாலை பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாலே ஒரு அரை கிலோமீட்டர் தான் இப்போ இருக்குது. அதையும் சீரமைக்காமல் இப்போ கழிவுநீரை பயன்படுத்தி கழிவுநீர் அங்கே கொண்டு போய் சேர்த்து அந்த மங்கம்மா சாலையே ரொம்ப மோசமான நிலையில் கொண்டு வந்துட்டாங்க. இதனால் அந்த கழிவுநீர் கால்வாயை வந்து சீரமைச்சு அது ஒரு சரியான கழிவுநீர் ஒரு இடத்துல போய் அதாவது ஒதுக்குப்புறத்தில் போய் விடுற மாதிரியும் அந்த மங்கம்மா சாலையை நல்லபடியாக சீரமைச்சு தர்றதுக்காக நாங்கள் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்துலேருந்து வந்து மனு கொடுக்குறோம். இதனால வந்து மனு கொடுத்துருக்கோம். இதனால் ஆட்சியர் வந்து கொஞ்சம் விரைவாக வந்து நடவடிக்கை எடுத்து அதை சரி பண்ணி கொடுக்கணும்.